வருகின்ற மே மாதம் புதன் மேஷ ராசியில் சஞ்சரிக்கிறார். இது சில ராசிக்காரர்களுக்கு அவர்களின் வாழ்க்கையில் பொற்காலத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. அவர்கள் வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் முன்னேற்றத்தையும் தன்னிறைவையும் அனுபவிப்பார்கள். ஒருவரின் ஜாதகத்தில் புதன் வலுவான நிலையில் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் பல்வேறு நன்மைகளை அனுபவிப்பார்கள். இந்த பதிவில் புதன் மேஷ ராசிக்கு செல்வதால் பொற்காலத்தை அனுபவிக்கப் போகிற ராசிக்காரர்கள் யார் என்று இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு புதனின் ராசி மாற்றம் அற்புதமான பலன்களை அளிக்கப் போகிறது. மேஷ ராசியில் புதன் சஞ்சாரம் அவர்களின் திருமண வீட்டில் நிகழப்போகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் அவர்களின் திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். வீடு மற்றும் குடும்பத்தின் சூழல் மிகவும் இனிமையானதாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே நல்ல ஒருங்கிணைப்பு இருக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கை துணையுடனான உறவு வலுவடையும். புதிய சொத்துக்களில் முதலீடு செய்வது எதிர்காலத்தில் லாபத்தை கொடுக்கும். மேஷ ராசிக்கு புதன் செல்வது சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எதிர்பாராத நன்மைகளை அளிக்கப் போகிறது. இந்த ராசி மாற்றம் அவர்களின் 9ஆம் வீட்டில் நிகழ்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் அவர்களின் அனைத்து முயற்சிகளிலும் அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்கள் அவர்களின் தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சிகளில் இறங்கலாம். அவர்கள் குடும்பத்தில் சில சுப நிகழ்வுகள் நடைபெறலாம். மாணவர்களுக்கு இந்த நேரம் சாதகமானதாக இருக்கும். மேலும் படிப்பில் சில சாதனைகளை செய்யலாம். அவர்கள் உடல்நலப் பிரச்சனைகளில் இருந்து விரைவாக மீண்டு வரலாம். வருமானம் அதிகரிப்பதால் அவர்கள் புதிய சொத்துக்கள் வாங்க இது சிறந்த காலமாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் சஞ்சாரம் மிகவும் சாதகமான பலன்களை அளிக்கப் போகிறது. புதன் மிதுன ராசியின் 11ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். இதனால் மிதுன ராசிக்காரர்களின் பொருளாதார நிலையில் பெரும் முன்னேற்றம் இருக்கும். அவர்கள் பல்வேறு ஒப்பந்தங்களிலிருந்து புதிய வருமானங்களை எதிர்பார்க்கலாம். வேலையில் புதிய பொறுப்புகள் ஒப்படைக்கப்படலாம் மற்றும் சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் புரிதலும் அதிகரிக்கும். மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். புதிய முதலீடுகள் செய்வதற்கான சிறந்த நேரமாக இது இருக்கும். குழந்தைகள் மூலம் சில நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதால் அவர்களின் அனைத்து முயற்சிகளும் அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.